அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி பாதாம் பிசின் தேங்காய் பால் ஹெல்த்தி ட்ரிங்க்ஸ் தான் செய்ய போகிறோம். அதுவும் இஃப்தியாருக்காக. இப்போ செஞ்சு வச்சிங்கன்னா நல்லா கூலிங்காக இருக்கும். சாயந்தரமாக நோன்பு திறந்து சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். அதுக்கு தேவையான பொருள் ஏலக்காய் ஒரு அஞ்சு சின்ன சின்னதாக, பாதாம் ஒரு அஞ்சு, முந்திரி ஒரு அஞ்சு எடுத்து வச்சுருக்கேன். இதை பாருங்கள், அரைக்கிறதுக்கு ஒரு இருபது பாதாம், ஒரு இருபது முந்திரி, ஒரு நல்லா பெரிய தேங்காய். இப்போ வந்து இந்த தேங்காய் அரைச்சி நாங்கள் பால் எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த சப்ஜா விதை, இது வந்து பாதாம் பிசு நல்லா ஊற வச்சிட்டேன், காலிலே ஊற வச்சிட்டேன், எடுத்து வச்சுருக்கேன். இது நாட்டு சர்க்கரை இருந்தால் போட்டுக்கலாம், நாட்டு சர்க்கரை இல்லை, நான் ஒயிட் சுகர் தான் போடுறேன். அவ்வளோதான் தேவையானது. அரைச்சிட்டு வந்துடலாம். தேங்காய் போட்டேன். இது கூட வந்து இந்த ஏலக்காய் போட்டு அரைச்சிக்கலாம். அரைச்சி பால் எடுத்துகிட்டு வந்துடுறேன். தேங்காய் பால் அரைச்சி நல்லா திக்கானது ரெண்டு வாட்டி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோம். இப்போ வந்து இதில் வந்து இந்த நட்ஸு வந்து கொஞ்சம் துருவி போட்டுக்கலாம். அடுத்தது சர்க்கரை ஒரு கப்பு போட்டுடலாம், கரெக்டாக இருக்கும். உங்களுக்கு தேவைன்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி போட்டுக்குங்க. ஒரு ரெண்டு மூணு பேர் சாப்பிட்ற மாதிரி. இந்த பாதாம் அரைச்சி வச்சுருக்கேன், இதுவும் இதில் சேர்த்துடலாம். நல்லா கொஞ்சம் கொர கொரப்பாக தான் அரைச்சி வச்சுருக்கேன், இதுவும் சேர்த்துடலாம். பாதாமும் அரைச்சது சேர்த்துட்டோம். அடுத்தது வந்து இந்த பாதாம் பிசன் வந்து உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ போட்டுக்குங்க. ஒரு நாலஞ்சு ஸ்பூன் நான் போடுறேன். நல்லா உடம்புக்கு வந்து குளிர்ச்சி தர வேண்டியது இது. நல்லா குளிர்ச்சியாக இருக்கும். இந்த நோன்பு டைமில் எதுவும் போட்டு சாப்பிட்டிங்கன்னா நல்லா இன்னும் கொஞ்சம் குளிர்ச்சி. வெயிலுக்கு சூப்பரான ட்ரிங்க் இது. நல்லா வெயிலேருந்து வந்து போட்டு வச்சுட்டு போய் வந்து குடிச்சிங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். சப்ஜா இதை நல்லா பாருங்கள் ஊறிடுச்சு. எவ்வளோ தேவையோ அவ்வளோ போட்டுக்குங்க. சப்ஜா விதையில் தண்ணி வந்து நல்லா ஈத்துருச்சு. நான் கொஞ்சம் தண்ணி கம்மியாக போட்டு வச்சுட்டேன். இப்போ வந்து இந்த நட்ஸு கொஞ்சம் துருவி போட்டுக்கலாம். முந்திரியும் பாதாமும் கொஞ்சம் துருவி போட்டுக்கலாம். இந்த இந்த அளவுக்கு கொஞ்சம் இந்த மாதிரி துருவி போட்டிங்கன்னா கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் குடிக்கிறதுக்கும். இது வாயில் நல்லா கடிப்படும் போது இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி துருவி போட்டுக்கோங்க. பாருங்கள், நல்லா இது வந்து அந்த இதில் போட்டு துருவிட்டு வந்துட்டேன். நல்லா வந்து பொடி செஞ்சு இது போட்டிங்கன்னா நல்லா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும்.
இந்த பாதாமும் முந்திரி பிஸ்தா இருந்தாலும் போட்டுக்கோங்க. நான் பாதாம் முந்திரி தான் போட்டிருக்கேன், பிஸ்தா இல்லை. ஒரே ஒரு பிஞ்சு வந்து உப்பு போடுங்க, கொஞ்சம் ச தூக்கலாக இருக்கும் ச இனிப்பு ஒரு பிஞ்சு போட்டுக்கலாம். அடுத்தது பால் எடுத்துகிட்டு இதை பாருங்கள், இந்த தேங்காய் தூ இது வந்து அப்படியே நீங்கள் வந்து வானலில் போட்டு ஃப்ரை பண்ணி வச்சிங்கனாக்கா நல்லா சூப்பராக இருக்கும். ஏதாவது இனிப்பு செய்யும்போது நாங்கள் போட்டு செய்யலாம், இது வேஸ்ட் ஆக்க வேண்டாம். பாருங்கள், நல்லா ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சு. தேங்காய் பால் பாதாம் பிசின் ஹெல்த்தியான ட்ரிங்க், நல்லா வெயிலுக்கு தகுந்த மாதிரி நல்லா வெயில் டைம்லேயும் குடிக்கலாம். இப்போ வந்து நோன்பு டைம்ன்றதால இஃப்தியாருக்கு சாப்பிட்லாம். இப்போ வந்து அப்படியே அப்போவே சாப்பிட்ணுன்னா ஐஸ் க்யூப் இருந்தால் போட்டு சாப்பிடுங்க. இல்லைன்னாக்கா இப்போ செஞ்சு நாங்கள் ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சிடுவோம். இஃப்தியாருக்கு சாப்பிட்றதுக்கு நல்லா சூப்பராக இருக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எங்கள் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நாங்கள் உங்களுக்காக துவா செய்கிறோம், நீங்களும் எங்களுக்காக துவா செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரக்காத்துஹு.